ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி பெருக்கு அன்று கட்டாயம் நாம வாங்க வேண்டிய முக்கியமான ஐந்து பொருட்கள் என்னென்ன, அதை வாங்குவதினால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும் தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாக ஆடி பெருக்கு அன்று ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னும் நாம வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள்ல காவிரி ஆற்றுல நீர் எப்படி பொங்கி வந்து ஆறு குளங்கள்லாம் நிரம்பி நல்ல நிறைவாக இருக்கிறதோ அதே மாதிரி நம்முடைய இல்லங்களிலும் என்றென்றும் செல்வம் நிறைவாக இருப்பதற்கு ஆடி பெருக்கு அன்று நாம வாங்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துருவோம். இப்ப பார்த்தீங்கன்னா பொதுவாக ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று நாம என்ன செய்தாலும் அது பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம புதுசாக வந்து தொழில் தொடங்குறோம் அப்படின்னாலும் அந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று தாராளமாக எந்த தொழில் வேணாலும் தொடங்கலாம் தொடங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன பொருட்கள் நம்ம வாங்கணும், வாய்ப்பு இருக்குது, எங்ககிட்ட பணம் இருக்குது, இல்லை எங்கள் குழந்தைக்கு திருமணம் வச்சிருக்கிறோம், இல்லை என்னுடைய தாலி பெருக்கி நாங்கள் கட்டுறப்போ உருக்கள்லாம் வாங்கணும், இப்படி இருக்கிறவங்க நீங்கள் தங்கம் வாங்கி கொள்ளுங்கள். தங்கம் வாங்குவது அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. நம்முடைய முன்னோர்கள் அந்த காலத்துல ஆடி பெருக்கு அன்று தங்கமும் வெள்ளியும் எல்லாம் வாங்கவே கிடையாது. அது இப்ப நாகரிகம் வளர வளர வருமானம் பொருளாதார நிலை உயரவும் நம்ம தங்கம் வெள்ளி எல்லாம் வாங்கினா நம்மளுக்கு பெருகும் அப்படின்னு சொல்ல வந்தது. அது வாய்ப்பு இருக்குது, என்ன எனக்கு பெருகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க தங்கம் அன்றைய தினம் ஒரு கிராமாவது வாங்குங்க. இல்லைங்க எனக்கு வாய்ப்பு இல்லைங்கிறவங்க ரொம்ப வந்து கவலைப்படுவாங்க, என்னால் தங்கமெல்லாம் வாங்க முடியாதே, தங்கம் வெள்ளி இது எதுவுமே என்னால் வாங்க முடியாதுமா அப்படிங்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் ஐந்து பொருட்களை நீங்கள் வாங்குங்க. ரொம்ப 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 சிறப்பானது. என்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாக நம்மளுக்கு வரக்கூடியது மஞ்சள். இந்த மஞ்சள் வாங்குவதே நம்மளுக்கு தங்கம் வாங்குவதற்கு சமமானது. தங்கம் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தங்கம் வாங்குவதற்கு ஈடானது இந்த மஞ்சள். நீங்க இந்த மஞ்சளை ஆடி பெருக்கு அன்று வாங்கினாலே தங்கமும் உங்களுக்கு சேர்ந்து வரும். அதனாலதான் இந்த மஞ்சளை வந்து நம்மளுக்கு முதன்மையாக வச்சாங்க. இரண்டாவதாக குங்குமம். நாம இந்த குங்குமத்தை மங்களத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று தாலி பெருக்கி கட்டுவாங்க. நிறைய பேர் வந்து ஆற்றங்கரை ஓரமா கன்னி வழிபாடுகள் செய்து தாலி சரடு மாற்றக்கூடிய வழக்கங்கள் காவிரி ஆற்றங்கரை ஓரமா இருக்கக்கூடிய மக்களிடையே இன்றளவும் அவங்க வழிபாடு செய்யறாங்க. அதனின் மங்களத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த குங்குமத்தையும் நாளைய தினம் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நற்பலனை உங்களுக்கு தரக்கூடியது. மூன்றாவதாக நம்ம வாங்கக்கூடியது கல் உப்பு.
என்னால் தங்கம் வெள்ளி எல்லாம் வாங்க முடியாது அப்படின்லாம் நினைக்கிறவங்களுக்கு இந்த கல்லுப்பு, மஞ்சள் இது ரெண்டு மட்டுமே வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தருங்க. எல்லாருமே காசு இல்லைங்க, நாங்கெல்லாம் தங்கம் வெள்ளி எல்லாம் வாங்க முடியாதே, நாங்கள் என்னங்க பண்ணுவது அப்படின்றவங்களுக்கு எல்லாமே ஒரு வரப்பிரசாதம் இந்த கல் உப்பு. ஒரு பாக்கெட் வாங்கினா போதும். நீங்கள் தூள் உப்பு வாங்கிக்கலாமா அப்படின்லாம் ஆப்ஷன்லாம் என்கிட்ட கேட்கவே கேட்காதீங்க. தூள் உப்பு அப்படிங்கிறது இன்று நம்மளுக்கு வரக்கூடியது. நம்ம முன்னோர்கள் தொன்று தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த கல் உப்பை தான் பாரம்பரியமாக நம்மளுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால் கல் உப்பை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு பாக்கெட்டு வாங்கினா கூட போதுமானது. இதை வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாலிச்சரடு இப்போ மெல்லிசா கயிறு மாதிரி இருக்கும். அது கூட ஒரு சிலர் வந்து அதை திருமாங்கல்யம் மாற்றாம நாங்கள் தங்கத்தில் போட்டிருக்கோம் அப்படிங்கிறவங்க வந்து இந்த மெல்லிசா கயிறு இருக்கும், அந்த கயிறு கூட மாற்றிப்பாங்க. நாங்கள் வந்து தாலிச்சரடு கண்டிப்பாக ஆடி பெருக்கு அன்று மாற்றிக்கணும் அப்படிங்கிறவங்க அந்த தாலிச்சரடுலேயே நீங்கள் மாற்றிக்கலாம். எங்களுக்கு மாற்றுற பழக்கம்லாம் இல்லைங்க, நாங்கள் மாற்றலாம் மாட்டோம், இப்போ தான் சமீபமாக நாங்கள் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் மாற்ற தேவையில்லை. அந்த திருமாங்கல்யத்தையே நீங்கள் சுத்தம் பண்ணிட்டு அதையே நீங்கள் அணிந்து கொள்ளலாம். தங்கத்தில் அணிந்திருக்கிறவங்க கயிற்றுல தான் நீங்கள் அணிஞ்சிருக்கிறீங்கன்னா ஆடி பெருக்கு அன்று செய்வது மிக மிக சிறப்பு. நீங்கள் மாற்றவே இல்லை அப்படின்னா கூட வாங்கி உங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நற்பலனை உங்களுக்கு தரக்கூடியது. தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். காவிரி தாய் உங்களுக்கு அந்த யோகத்தை தருவாள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தாவது நம்ம வாங்க வாங்கக்கூடிய பொருட்கள்னா மல்லிகைப்பூ. ஐந்தாவதாக நம்ம வாங்கக்கூடியது வந்து மல்லிகைப்பூ. அன்று ஒரு முப்பது ரூபாய்க்காவது மல்லிகைப்பூ வாங்குங்க. ஏன்னா இதெல்லாம் மங்களத்தின் அடையாளமாக நம்ம இல்லத்தில் பெருகக்கூடிய பொருட்கள். இது எல்லாமே வாங்கினோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக தங்கம் வெள்ளி வாங்கினதற்கு ஈடான பலனை தரக்கூடியது. அதனால் யாருமே நாளைய தினம் இந்த ஐந்து பொருட்களை வாங்க தவறாதீர்கள். இந்த ஐந்து பொருட்களுமே எல் எல்லாருமே எல்லா எளிமையான மக்களாலையும் வாங்கக்கூடிய பொருட்களாகத்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதை வாங்குறதற்கு ஒரு இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய்க்குள்ளார தான் நம்மளுக்கு ஒவ்வொரு பொருளுக்குமே தேவைப்படும். குறைந்தது ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளார இதில் இருக்கிற அத்தனை பொருட்களுமே நம்ம வாங்கிடலாம். தாலிச்சரடு, மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு, மல்லிகைப்பூ இந்த ஐந்து பொருட்களையும் நாளைய தினம் வாங்குவது ரொம்ப ரொம்ப உத்தமம். அற்புதமான உங்களுக்கு ஒரு பலனை தரக்கூடியது. ஆடி பெருக்கு அன்று எப்படி பெருகிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வாங்கிக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் காசு இருக்குதுமா, நாங்கள் வேற ஏதாவது என்ன வாங்குறது அப்படின்னா தங்கம் வெள்ளி வாங்கிக்கலாம். எங்களுக்கு அதே மாதிரி ஆடைகள், புத்தாடைகள் நாளைய தினம் வாங்குவதும் ரொம்ப சிறப்பானது. வாய்ப்பு இருக்குது அப்படின்னா புத்தாடைகளும் வாங்கி கொள்ளலாம். இல்லை வண்டி வாகனம் நாளைய தினம் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக புது வண்டி வாகனங்கள் எடுப்பது உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து பெருகிக்கிட்டே இருக்கும். அப்போ எல்லா நல்ல காரியங்களையும் இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாம். சனிக்கிழமையா இருக்குதே வாங்கலாமா, அதெல்லாம் கிழமையை பற்றி நீங்கள் யோசிக்கவே கூடாது.
ஆடி பதினெட்டு அன்னைக்கு என்ன நம்ம வாங்குறோமோ அது பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நல்ல விஷயங்களை எல்லாம் செய்யுங்க. முக்கியமா அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான பலனை தரக்கூடியது. யாராவது ரெண்டு பேருக்கு ஒரு வேளை உணவாவது நீங்க வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமான பலனை தரக்கூடியதுங்க. இதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.